வணக்கம் அன்பர்களே, நம்முடைய இன்று ஒரு தகவல் யூடியூப் சேனலின் மற்றும் ஒரு புதிய பதிவு. வேற என்னங்க, நம்ம பதிவில் அடிக்கடி நம்ம பார்க்குறது வந்து முருகரை பற்றி தான். நம்ம கந்த கடவுள், சொந்த கடவுள். ஸோ இவரை தவிர வேற நான் வந்து யாரை சொல்ல போகிறேன்? ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஸோ எனக்கு முருகன்னா ரொம்ப பிடிக்கும். அவருக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அந்த மாதிரி என்ன சொல்லப்போனால் நான் அவருக்காக நிறைய ஃபாஸ்டிங் கூட இருக்கிறேன். என்னென்னா கிருத்திகைக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறேன், அப்புறம் சஷ்டிக்கு ஃபாஸ்டிங் இருக்கேன். அதை தாண்டி அவரோட எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் நான் அது ஃபாஸ்டிங் இருந்து அதை வழிபடுறேன். ஸோ இப்போ நான் இது போட்டிருக்கிற பதிவு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருகர் கோயில் இது எல்லாமே பெங்களூரில் இருக்கிற இடம் தான். இங்கே எல்லாமே வந்து நம்ம முருகர் சொல்லுவோம். அங்கே வந்து சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அழகாக ஒரு கோவில் தான். மூளை ரொம்ப அழகாக அற்புதமாக இருப்பார். அழகாக அந்த கோவிலை சுற்றி அவ்வளோ அற்புதமாக வந்து அந்த சிலையை வந்து தத்ரூபமாக செதுக்கியிருக்கிறாங்க. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். ஸோ ஜென்ரலாக எனக்கு இப்போ முருகர் பதிவுலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தேசமங்கர் செம்ம நிறைய பதிவு போடுவாங்க. ஸோ அதுலேயும் எனக்கு நான் அவங்க சொல்லி சொல்லியே நான் நிறைய ஸ்லோகங்களை வந்து மனப்பாடமே பண்ணி நான் வந்து அதை முருகர் வழிபாட்டில் அதை நான் தினந்தோறும் படிச்சுக்கிட்டு இருப்பேன். இன்னும் சொல்லப்போனால் நான் முருகர் இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்லி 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 நான் பண்ண பண்ண உண்மையிலுமே நல்ல ஒரு விழிப்புணர்ச்சி, நல்ல வந்து ஒரு உத்வேகம், நல்ல ஒரு அமைதி, கண்டிப்பாக நம்ம கேட்டது கிடைக்குது இந்த இது. ஸோ அதில் எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா எப்போவுமே 108 தடவை துளசிமணி மாலை வச்சுருக்கேன். சரவண பவ, ஓம் சரவண பவ 108 தடவை சொல்லிடுவேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவரோட வந்து காயத்ரி மந்திரம் இருக்குது. இதுவும் அம்மா சொன்னது தான், அது சொல்கிற பாருங்க. ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. அவரோட நம்ம முருகரோட காயத்ரி மந்திரம்னா அது வந்து மூல மந்திரம், இது காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயா. ஸோ இதுதான் வந்து அவரோடது. அதை தாண்டி எனக்கு ஒன்றே ஒன்று எப்பவுமே நான் அவர் கேட்கறது, அந்த அம்மா சொன்னது, உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியவனை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. இது இந்த இவர் தாங்க அவரோட மூலவர். ஸோ மூலவர் எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு கிடையாது, அதனால நான் தூரமாக எடுத்திருக்கேன். மற்றபடி இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம முருகர் கடவுள் அன்பர்கள் எல்லாரும் வந்து இந்த பதிவை பார்த்து இதில் நான் மந்திரங்கள் சொல்லியிருக்கேன், பதிகங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான கோவில், என்ன மாதிரி இது தேவைப்படுதுன்னு சொல்லுங்கள். நான் அதை இப்போ நான் பெங்களூருக்குனால இங்கே தான் என்னால் எடுக்க முடியும். இங்கே நான் நிறைய கோயில் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை ஒவ்வொரு கோயிலாக தனித்தனியாக உங்களுக்கு யூடியூப் நம்ம சேனலில் நான் பதிவு போடுறேன். ஸோ இதை வந்து உங்களோட உற்றார் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட கமெண்ட்.